அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் மூன்று கறவை மாடுகளினுடைய விற்பனை பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்கிறதுங்க. இரண்டாவது ஈத்து மயிலை மாடுங்க. பத்து நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் ரெண்டு, சாயங்காலம் ஒன்றரை, ஒரு நாளைக்கு ஒரு மூன்றரை லிட்டர் பால் பீச்சிக்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாடு ஆறு பல்லில் இருந்து கடை பல்லுங்க. கறவைக்கு ஒழுக்கமான மாடு, கிடாரி கன்று மாடு, கால் அணைக்காத மாடு, ரெண்டு ஒன்றையும் கறக்கக்கூடிய மாடு. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினா கூட வாங்கிக்கலாமுங்க. ஒன்றரை லிட்டருக்கு கீழே வந்தாலோ பாலுக்கு நிற்கலினாலோ உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். வீடியோ முழுமையாக பாருங்கள். பிடிச்சிருந்தா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து வேறு வீடியோவில் இருக்கிற மாடுகள் பார்த்துட்டு இந்த அட்வான்ஸை மாற்றிக்கலான்னு நீங்கள் யோசனை பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. அந்தந்த வீடியோவில் இருக்கிற மாடு உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணிக்கங்க. இன்னொரு நேரம் வீடியோ வேணால் கூட தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் வாங்கி செக் பண்ணிவிட்டு தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. ரெண்டாம் நீத்து மயிலை மாடு, கன்று வந்து கிடாரி கன்றுங்க. பத்து நாள் ஆகுது. கால் அணைக்க வேண்டாம். காலையில் ரெண்டு, சாயங்காலம் ஒன்றரை கறக்கும். மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம். மாடு ஆறு பல்லுலேருந்து கடை பல்லுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்கறதுங்க. நாலு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, ரெட் சிந்தி மாடுங்க. அஞ்சு நாள் ஆன கிடாரி கன்றுங்க. ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்றுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் பால் கறக்கலாம். காலையில் மூணு, சாயங்காலம் மூணு, ஒரு நாளைக்கு ஒரு ஆறு லிட்டர் பால் கறக்கலாமுங்க. நல்ல குணமான மாடு, பெருவெட்டு மாடுங்க. நாலு பல்லில் நல்ல பெருவெட்டில் ரெட் சிந்தி மாடு, முதல் ஈத்து.
கன்று வந்து பார்த்திங்கன்னா ஐந்து நாள் ஆன ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். காலையில் மூணு சாயங்காலம் மூணு கறவை வருங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு தொ தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. நல்ல தெளிவான மாடு, பல்லு பாக்கியில் அருமையான கிடாரி கண்ணோட கறவைக்கு நல்ல ஒழுக்கத்தில் இருக்குதுங்க. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாமுங்க. இருக்கக்கூடிய இடம் கரு கரூர் மாவட்டம் பவித்திரம்ங்க. நாலே பல்லுங்க. நல்ல பெருவட்டான ரெட் சிந்தி மாடு, அருமையான கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு நல்ல ஒழுக்கமாக இருக்குங்க. மூணு ப்ளஸ் மூணு ஆறு லிட்டர் பால் கறந்துக்கலாம். விலை ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. மூன்றாவது விற்பனை பதிவை பார்க்குறதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிர் கிடாரிங்க. பல்லு வந்து ஆறு பல்லுங்க. கண் வந்து அருமையான கண், கிடாரி கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இதனுடைய கறவை திறனும் காலையில் மூணு சாயங்காலம் மூணு ஒரு ஆறு லிட்டர் கறவை கறக்கலாம். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. ஆறு பல்லுங்க. கிர் கிடாரி, தலையீத்துங்க. கண் அருமையான கண், கிடாரி கண்ணுங்க. கன்று போட்டு ஒரு இருபது நாள் ஆகுதுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்கும். கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். மூணு மூணு லிட்டர் கறவை வருங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம், நல்ல குணத்தில் இருக்குதுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியான கிர் மாடு, கிடாரி கண்ணோட நேரம் மூணு லிட்டர் கறவையில் தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினா கூட வாங்கலாங்க. வீடியோ பார்ட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நல்ல குவாலிட்டியான கிர் மாடு, அருமையான கிடாரி கண்ணோட இளம் மாடு, ஆறு பல்ல, நேரம் மூணு லிட்டர் கறவையில் கண் அருமையான கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்தி ஊசி போட்டிருக்காங்க. அதனால் ரெட் சிந்தி கன்று கிடாரி கண்ணாக போட்டிருக்குதுங்க. நல்ல மாடாக வந்து சேரும். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுட்டு கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது, நேரில் போய் பார்த்து வாங்கிக்கலாமுங்க. விலை மற்ற விவரங்களுக்கு டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. நன்றி, வணக்கம்ங்க.